அந்த காலையை எப்படியும் அழைப்பிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல்
காலை
சுதந்திரமணி அவர்களும், காட்டாம்பூர் அதிமுகவை சேர்ந்த கண்ணன் அவர்களும், காட்டாம்பூர் கிளை செயலாளர் சக்திவேல் அவர்களும், ரணசிங்கபுரம் கிளை செயலாளர் சின்னையா அவர்களும், ரணசிங்கபுரம் அழகு அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அறிவிச்சிட்டானே, எல்லாரும் போட்டியானே.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக பிள்ளையார் பட்டி நாகராஜ் அன்பு தம்பி சூரி காலை அந்த காலையினை ஓகே இருங்க இருங்க அண்ணே டீம் டாட்டா சொல்லி வைக்கிறோம்.
ஓகே.
Start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அன்பு அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பிள்ளையார் வெட்டி மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
பிள்ளையார் வட்டி கோட்டை காளியம்மன் கோயில் வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே
அண்ணே வண்டவாசி டி ஷர்ட் மட்டும் கேட்கிறானே, கொடுத்திருந்தா இங்கே தானே இருக்க போது.
சரி சரி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுட மேனியா, வறுமை நிற நாயகரா, ஐயன் வளர்ந்த வாழை அன்னைக்கு ஸ்டேஜ் முன்னாடி உங்களை வேடிக்கையா இந்த ஸ்டேஜ் முன்னாடி போக கொஞ்சம்
கணேசன் நீங்களோடு பண்ணலாமா? நீங்களே விழா நடத்துறீங்க, எப்படி சொல்றீங்க?
என்ன கணேசன் ஒரு பொறுமை இல்லாம இருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா?
அனை வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு ஆள் வாழ வெட்டுறது அடுத்த ஒரு ஆள் பிடிக்கணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர் வீரர்கள்
இப்பதானே சொன்னா
பார்த்துக்கோங்க.
பதிமூணு நம்பர் என்ன கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டு இன்னொரு தவறினா மாறு வெட்டினர் சொல்றோமே. ரெண்டு வாய்ப்பு கொடுத்தாச்சு. சீட்டி அடி கைதட்டுங்க வீரர்களை.
இதற்கு அடுத்தபடியாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு செல்வ மணிகண்டன் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்ள தயாரில் இருக்கின்ற வீரர்கள் சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள்.
பேர் வாழை பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதா அறிவிப்பான். ரெண்டு பேர் வாழை பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதா அறிவிப்பான். ஒரு ஆள் தான் பிடிக்கணும் வாழை.
அதற்கு அடுத்தபடியாக பதினைந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக எம் ஆர் சி இளங்கோ சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணையோடு ராஜ்குமார் அவரது கருப்பு குதிரை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
லோகேஷ் நினைவாக தெற்கூர் உய்வேந்தி அம்மன் துணையோடு சிவன் பாய்ஸ் நண்பர்கள். பாடுசந்திரனே சிவன் பாய்ஸ்.
அண்ணே சிவன் பாஸ் வந்துட்டீங்களா இல்லையா? சரி நன்றினே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தானிப்பட்டி முன்னாள் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தரராஜேஷ் அவர்கள் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்து வீரமா, அருங்களமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்,
நிவர்த்தி செய்வோம் அடுத்த காட்ட, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து தாய்மார்களுக்கும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த சமயத்திலே நன்றி கடன்களை உரத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக
மாட்டினுடைய உரிமையாளர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, ஐயா வந்து வீரமா, அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காட்டில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியில் சூற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் தொடர்ந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியம்மன் துணையோடு Niraimangalam A R K Sundara Rajesh அவரது காலைக்கு கொஞ்சம் துடுப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் போற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈடு உழைந்து இயங்கும்.
அறமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீர விளையாட்டான vadamadumanjuvirattu நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டமாக கண்களுக்கு விழுந்தெடுத்து கொண்டிருக்கின்ற காலை
தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியம்மன் துணையோடு Niraimangalam A R K Sundara Rajesh அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம்
கரூர் நாச்சியம்மன் துணையோடு
ஆட்சியார் அம்மன் துணையோடு
Niraimangalam A R K Sundara Rajesh அவரது காலை காலை பெருமை சேர்த்திடவா இல்லை அந்த காலையினை எப்படியும் அடக்கியே துருவம் என ஒரே நோக்கத்தோட
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் கோவில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, ஐயா வந்து வீரமா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஆறு களமெல்லாம் வீரர்களின் பேச்சையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஆறு வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியாக திருமலை மனைய கருப்பர் துணையோடு செல்வம் மணிகண்டன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோழம்பட்டி தங்கம் நினைவு குல. அதற்கடுத்து பதினைந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக எம் ஆர் சி இளங்கோவன் சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணையோடு ராஜகுமார் அவரது கருப்பு குதிரை காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக யோகேஷ் நினைவாக தெற்குள் ஒய் வைக்கி அம்மன் துணையோடு சிவன் பாய்ஸ் நண்பர்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே பிள்ளையார்பட்டி நாகராஜ் அவரது அன்பு சூரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் வீரர்கள் வந்துட்டானே. சீட்டி அதிக வீரத்துங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதா எங்க ஊரு எடப்பாடி கே பழனிசாமி நல்லாசியோடு ஆடுதுமாறு திருத்தி
லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அண்ணே, அந்த வீரர்களுக்கு அடிபடிக்கா பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆளுங்கள் விடந்து பெற்றன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா, ஐயா வந்து வீரமா?
ஜம்படிக்க வேணாம்னே.
சீட்டியடிங்க வீரத்துக்கு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஓட்ட ஓட்ட தேகம் தேயாது, ஆண்டு ஆண்டு வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் உண்மை கண்டு வச்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்றும் தேயாம சுற்றா திங்கள் சத்தம் ஓயாத ஒலிக்க வீராத வீரனையும் வென்றெடுப்போம். வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடுகின்ற காளையா இல்லை கொட்டும் காளையனை எட்ட நின்று பார்த்தால் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
ஆடு வெறிக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றிய
கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடங்கியே தூரம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியன் புகழ் ஓங்கினார். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் ஒரு வீரர்கள் மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா அண்ணே ரெண்டு பேரும் சொல்லியாச்சுனே. இன்னொரு ஆட்டம் பண்ணீங்கன்னா மாடு வெட்டி நிறைவேற்றே.
இதுக்கு கேட்க மாட்டேன்னு மாடு வெட்டி நம்ம சொல்றோம். உங்களுக்கே தெரியும். சீட்டி அடித்து கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அட்டுரல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்டந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் நாட்டமா,
அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா,
ஆட்டமா இல்லை ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீற்றி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமை யாருக்கு உரிமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைதனம். வீரமிலாருக்கு எக்களம் எக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களம் எக்களமும் இல்லை. இதில் வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாலும் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடு வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். சீட்டியலில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் மறந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நிலை மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளையார் வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காலையா அற்புதல் மேனியா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை. நாட்டினுடைய உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் மாத்திக்கங்கண்ணே.
இல்ல
இன்னொரு தவறு பண்ணீங்கன்னா உடனே காலை வெற்றி பெற்றதை அறிய சொல்றானே. சொல்ல மாட்டேன். நல்ல கவனத்தில் எடுத்து வச்சு வேண்டியது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆண்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பால் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கி தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் கோயில் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். அண்ணே சேஃபாடுங்க, சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை. நடந்து முடிந்த சுற்றில் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நடந்து முடிந்த சுற்றில் தானிப்பட்டி எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம்.